இப்பொழுது நாம் பாடப்பகுதியில் மதிப்பீடை பற்றி பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கற்றவருக்கு அழகு தருவது தங்கமா, வெள்ளியா, வைரமா, கல்வியா? கல்வி என்பது சரியான விடை. கலன் அல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால், களம் கூட்டல் அல்லால், கலன் கூட்டல் அல்லால், கலன் கூட்டல் நல்லால். சரியான விடை கலன் கூட்டல் அல்லால். சொற்றொடரில் அமைத்து எழுதுக. பார்ப்போமா? அழகு அழகு சொற்றொடரில் அமைத்து எழுதுக. நெல்லும் கரும்பும் நிலத்துக்கு அழகு. கற்றவர் கற்றவர் பணிவாக இருப்பர். அணிகலன் கண்ணுக்கு அணிகலன் இரக்கம் காட்டுவது ஆகும். குருவினா யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? கல்வி கற்றவருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவை இல்லை. அடுத்து சிறுவினா, நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன்களுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. அடுத்ததாக நாம் சிந்தனை வினா பார்ப்போம். கல்வியின் பயன்களாக நீங்கள் கருதுபவனவற்றை எழுதுக. கல்வி அறிவு வளர்ச்சியை உண்டாக்கும். நன்மை தீமையை பகுத்தறிய கல்வி உதவும். மெய்ப்பொருள் காணும் அறிவினை தரும். நாம் மதிப்பீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சொற்றொடரில் அமைத்தெழுதுக. குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா பற்றி பார்த்தோம். மாணவர்களே, நன்கு கற்று கல்வி அழகை நீங்கள் பெற வேண்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி.